ஹாய் கைஸ் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சரிகம பா லிட்டில் சாம்ஸ் சீசன் ஃபைவ்க்கான ஆடிஷன் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஸோ அதோட டீட்டெயில்ஸ் நம்ம கிடைச்சிருக்கு வாங்க பார்க்கலாம் இந்த சரிகமப்பா லிட்டில் சாம்ஸ் சீசன் ஃபைவ் சில்ட்ரன்ஸ்க்கான ஆடிஷன் அதாவது குழந்தைகள் மட்டும் தான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் இந்த ஆடிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினாலு வயசுக்குள்ளே இருக்கணும் பதினாலு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது ஸோ கைஸ் நீங்கள் மியூசிக்கில் நல்ல இன்ட்ரெஸ்ட்டாகவும் டேலண்டடாகவும் இருந்தீங்கன்னா உங்களோட மியூசிக் ஜேர்னியை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுக்கு அதாவது உங்களோட டேலண்டை வேர்ல்டு வைட் ஷோ பண்ணுன்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த சரிகம் அப்பா மேடை ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க இந்த சரிகம் அப்பா லிட்டில் ஜம் சீசன் ஃபைவ்க்கான டேரெக்ட் ஆடிஷன் நடந்துட்டு இருக்கு ஸோ அதோடய லொக்கேஷன் நான் டே பை டே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எந்த லொக்கேஷன் நியர்பையாக இருக்கோ அந்த லொக்கேஷனில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க பட் மோஸ்ட்லி சிட்டியில் அதாவது மெயினான லொக்கேஷனில் ஆடிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா மெயினான லொக்கேஷனில் ஆடிஷன் வந்து கொஞ்சம் கிராண்டாக நடக்கும் அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டும் உடனே சொல்லிடுவாங்க இந்த டைரக்ட் ஆடிஷன் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நடக்கும் ஆனால் நீங்கள் வந்து மெயினாக பார்ட்டிசிபேட் பண்ணுறது தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் ஏன்னா நீங்கள் வந்து லோக்கலில் ட்ரை பண்ணாலுமே அதில் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களை மெயின் லொக்கேஷனுக்கு வர சொல்லி அங்கேயும் மறுபடியும் வந்து உங்களை ட்ரை பண்ண சொல்லுவாங்க நீங்கள் இந்த ஆடிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை ஜேர்னல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க எல்லா ஜேனல்ஸ்லேயும் ஒவ்வொரு சாங் செலக்ட் பண்ணி அதை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் ஓரளவு நல்லா பண்ணீங்கன்னா உங்களை எல்லா ஜேர்னல்ஸ்லேருந்தும் ஒவ்வொரு சிங் பண்ண சொல்லி கேட்பாங்க ஸோ ஏற்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் செலக்ட் பண்ணுற சாங் வந்து நல்லா ஃப்ளூயண்ட்டாக வர மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ரிஸ்க் எடுத்து பாடுற மாதிரி ரொம்ப வாய்ஸ் டெயின் பண்ணிக்கிற மாதிரி சாங் செலக்ட் பண்ண வேணாம் ஸோ நீங்கள் ஆடிஷன் போகிறதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாங்கோட பேசிக் ஸ்ட்ரக்சர் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சரணம் பல்லவி அணு பல்லவி இந்த மாதிரி பேசிக் நாலேஜ் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு போனோம்னா நம்ம கொஞ்சம் செலக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் கொஞ்சம் நிறையா இருக்குது இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் நம்ம சேனல்லேயே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இந்த ப்ரோக்ராமோட டைரக்ட் ஆடிஷன் நடக்க போகிற லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நூற்றி அறுபத்தேழு மூன்றாம் தளம் வல்லினம் அப்பார்ட்மெண்ட் ஆல்வின் நகர் அப்பல்லோ மருத்துவமனை அருகில் கோவை மெயின் ரோட் கரூர் ஆடிஷன் நடக்க போகிற டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபோர் சாட்டர்டே அன்னைக்கு தாங்க நடக்க போகுது டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க க்ரௌடை பொறுத்து எந்த டைம் இருக்கும் மெயினான லொக்கேஷனில் ஆடிஷன் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கே போயிருங்க ஏன்னா அங்கே க்ரௌடு நிறையா வரும் இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எயிட் நைன் த்ரீ நைன் டபுள் டூ டபுள் சிக்ஸ் த்ரீ ஜீரோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க அப்படி இல்லைன்னா சரிகமா பா சாம் அட்ஜி டாட் காம்ன்ற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணி டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க நிறைய பேர் என்ன டவுட் கேட்குறீங்கன்னா அவங்க கால் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க எப்போ கால் பண்ணுவாங்கன்னு கேட்குறீங்க ஒன்ஸ் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டிங்கன்னா அவங்க உடனே வந்து உங்களுக்கு செலக்ட் கொடுத்துட்டு நீங்கள் லோக்கல் ஏரியாவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மெயினான லொக்கேஷன் போகிற சொல்லுவாங்க அப்படி நீங்கள் மெயினான லொக்கேஷன்லேயே செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கேயே வந்து செகண்ட் லெவலில் ஆடிஷன் வைப்பாங்க கால் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்னா நீங்கள் ரிஜெக்ட் அப்படின்னு நீங்களாக புரிஞ்சுக்கணும் ஓப்பனாக நீங்கள் ரிஜெக்ட் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க இதே உங்களுக்கு செலக்டே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் லொக்கேஷனுக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னா அது வந்து ட்ரூ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் லெவல் ஆடிஷனில் செலக்ட் ஆகி செகண்ட் லெவல் ஆடிஷன்லேயும் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா தேர்ட் ரவுண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்ம் கொடுத்து உங்களோட பர்சனல் டீடைல்ஸ்லாம் வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க தேர்ட் ரவுண்ட்லேயும் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா ஃபோர்த் ரவுண்டு வந்து உங்களுக்கு லொக்கேஷன் வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க மேக்ஸிமம் வந்து சென்னையில் தான் நடக்கும் ஃபோர்த் ரவுண்ட்லேயும் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா அப்புறம் மெகா ஆடிஷன் டெலிவிஷனில் உள்ள அதுதான் ஸோ நான் எதுக்கு இதெல்லாம் இவ்வளோ தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன்னா ஆடிஷன்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுட்டு போகிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஏன்னா ஆடிஷன் வந்து எந்தெந்த லொக்கேஷன்ஸில் நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆல் தி பெஸ்ட் ஆல் காய்ஸ் தேங்க் யூ நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க இதுலேருந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் ஒன்று தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகும் தேங்க்யூ கைஸ்